Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு பதிவுத்துறையால் புதிய வழிகாட்டி மதிப்பீடு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது guideline value. So இந்த guideline value, புதிய guideline value வந்து 01.07.2024, அதாவது இந்த ஜூலையிலேருந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ guideline value அப்படிங்கிறது நம்ம stamp duty யும் registration fees கட்டுறக்காக அந்த இடத்தோட மதிப்பு அப்படிங்கிறதான் வந்து guideline வேல்யூன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடத்துக்கு இடம் மாறுபடும். இது வந்து வருஷ வருஷம் வந்து மாற்றி அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சட்டம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த guideline வேல்யூக்கு தான் வந்து நம்ம stamp duty எல்லாமே வந்து எடுக்கிறோம். ஸோ ஒரு இடத்தோட அரசோட மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறதான் வந்து இந்த வழிகாட்டி மதிப்பு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முத்திரை மதிப்பீடு வெளியீடு மற்றும் திருத்தம் செய்வதற்கான மதிப்பீட்டு குழு அமைத்தல் விதிகள் 2010 விதி 4 படி ஒவ்வொரு வருடமும் வந்து வழிகாட்டி மதிப்பு வந்து சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒரு புதிய குழு வந்து ஒரு ஃபார்ம் பண்ணாங்க. 26/4/2024 அன்னைக்கு வந்து இது வந்து ஆலோசனை வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு துணைக்குழு வந்து அமைக்கப்பட்டு அதோட மதிப்பு நிர்ணயம் செய்கிற பணியை வந்து தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்குறக்கும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதாவது சந்தையில் வந்து இப்போ எவ்வளோ மதிப்பு போயிட்டுருக்கு, அதில் வந்து நம்ம இப்போ வழிகாட்டி மதிப்பு எவ்வளோ இருக்குது, அதை எவ்வளோ அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெளிவாக வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதோட விவரம் எல்லாமே வந்து உள்ளூர் செய்தித்தாளில் மாவட்ட ஆட்சியரால் வெளியிடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து பதிவுத்துறையோட சார் பதிவாளர் அலுவலகத்திலையும் வந்து வச்சுருந்தாங்க. ஆட்சேபனை செய்வதற்கு வந்து 15 நாள் வந்து கால அவகாசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பொதுமக்கள் வந்து அவங்களோட கருத்தை வந்து இது பண்ணலாம். அதுக்கப்புறம் மாவட்ட துணைக்குழு மூன்றாவது முறையாக கூடி வரைவு சந்தை மதிப்பு வழிகாட்டின் மீது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட ஆட்சேபனை மற்றும் கருத்துரைகள் பரிசீலனை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முரண்பாடுகள் உள்ள நிலையில் அதை களைந்து புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டினை முழுமையாக அங்கீகரித்து மாவட்ட துணைக்குழுமங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றி மைய மதிப்பீட்டு குழுவுக்கு அனுப்பி வச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பதிவுத்துறை தலைவர் தலைமையில் மைய மதிப்பீட்டு குழு 29/6/2024 அன்று மாலை 4 மணி அளவில் கூடி மாவட்ட துணைக்குழுக்களால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முரண்பாடுகள் களையப்பட்ட புதிய சந்தை மதிப்பு வெளியீட்டினை வந்து 1/7/2024 முதல் நடைமுறைப்படுத்தப்படலாம் என முடிவு செய்யப்பட்டு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியானது 1/7/2024 முதல் விழுப்புரம் வருவாய் மாவட்டம் நீங்களாக தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு ஒரு சுற்றறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. விழுப்புரத்தில் வந்து இப்போது எலெக்ஷன்ஸ் இருக்குது, அதனால் வந்து அங்கே வந்து இல்லாமல் மற்ற எல்லா இடத்துலையும் வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. வழிகாட்டி மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகலாம் மாற்றம் இல்லை. ஒரு சில இடத்துல மட்டும் வந்து மாற்றம் இருக்குது. அதுக்கப்புறம் முரண்பாடுகள் நிறைய களையப்பட்டிருக்கு. அதாவது ஒரே லேண்டுக்கு வந்து ரெண்டு வேறு வேல்யூ இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மெயினாக இருக்கிற இடத்துல வந்து வழிகாட்டி மதிப்பு கம்மியாகவும், கொஞ்சம் உள்ளே இருக்கிற இடத்துல வந்து வழிகாட்டி மதிப்பு அதிகமாக இருக்கிறதெல்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க.
மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. அதனால் பத்திரப்பதிவு செய்கிறவங்களுக்கு பெரிய சேஞ்சஸ் எதுவுமே வந்து வராது அமௌண்ட் விஷயத்தில். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.